மார்கழி திங்களில் மாயாண்டி சித்தர் கோவிலில் உங்கள் மனதை மகிழ வைப்பது பாரதி இசைக்கல்விக் கழக குழந்தைகள் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு ஒரு பெரிய கைதட்டலோடு அவர்களுக்கு நம் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். இதனை தொடர்ந்து ஸ்ரீ வள்ளி திருமணம் என்னும் நாடகம் அதி விமர்சையாக நடைபெற இருக்கிறது. சிறப்பாக நடைபெற இருக்கின்ற இந்த வள்ளி திருமண நாடகத்தில் நடிப்பிசை வேந்தன் MK Malaiyarasan Velan வேடனாகவும், இன்னிசை அரசி KS Mallika Devi வள்ளியாகவும், சொற்பேரரசு SVP Geethapriyan.
अवन्तमखिलं जगदभङ्गगुणतुङ्गममतं धृतविधुं सुरसरित्तरङ्गनिकुरम्बधृतिलम्पटजटम् भवहरं शिवं दशदिगन्तरविजृम्भितकरं करलशङ्करं शशिधनञ्जयपतङ्गनयनं परचिदम्बरनटं हृदि भज।
ॐ नमः शिवाय।
தாருகாவனத்திடை தருக்கிய முனிவர், தாருகாவனத்திடை தருக்கிய முனிவரை வேறிட அடக்கவே நிமலரும் நினைத்து.
களவிலாசினத்துடன் வரிபுலி தானும் வந்தெதிர் தோன்றிட. நின்றான்.
தேகம் குன்றா வேழம் தானும் தீயினில் தோன்றி திக்கினை உலுக்க. தேகம் குன்றா வேழம் தானும் தீயினில் தோன்றி திக்கினை உலுக்க வேதத்தின் முடிவு
தந்திடும் உண்மையும் தோன்றிட ஜெகஜகதீதானமை கொண்டான்.
ஜகஜனனி நாணமாய் கொண்டார்.
பெரிய கைதட்டல கொடுத்துடலாம்.
தீங்காய் எழுந்தவை தன்னில் அடைபட ஏங்கிடும் உயிர்களை இனிதாய் காத்திட தீங்காய் எழுந்தவை உருவாட மானாட மாமேருவும் மாட. ஆட, உமையாளும் தத்தோம் தகத்தோம் என்றாட தாளமோடு இசை பாட ஆடிய கூத்தனே தாளமோடு ஓம் நம சிவாய.
நடனம் ஆடி ஆடினார் வெகு நாகரீகமாகவே கனக சபை ஆனந்த நடனம். அட்ட திசையும் கிடுகிடுங்க சேடல் கலை நடுங்க அண்ட மதிர கங்கை துளி சிதற பொன்னாடரும் கொண்டாட சேடல் கலை நடுங்க அண்ட மதிர கங்கை துளி.
சிதற பொல்லாடரும் கொண்டாட.
பிரிசா. பாரதி இசைக்கல்விக் கழகத்தினுடைய குழந்தைகளை பாராட்டும் விதத்தில் கருங்காலக்குடியை சேர்ந்த ஐயா அவர்களுடைய பாராட்டு.
ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண ஆயிரம் வேண்டாமோ? ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ? ஓ.
தங்கிடத்தக தரிக்கிடத்தக தங்கிடத்தக தரிக்கிடத்தக தங்கிடத்தக தரிக்கிடத்தக தக தரிக்கிடத்தக தாம் ஜனு தத்தின் நத்தும் ததிங்கனத்தும் ததிங்கடக தக்க திக்கு ததிங்க நத்தும் தக்க தலாங்கு தக தக தின் தின்ன தின் தின்னத்தும்.
ஆரணவ மணிமாலைகளாட ஆடும் மரவம் படவிரித்தாட. ஆரணவ மணிமாலைகளாட ஆடும் மரவம் படவிரித்தாட.
வண்ணமயிலேறும் என் தங்க வடிவேலோ, கந்தன் உன்னை காண தினம் ஓடி வருவேனோ.
அப்படியே எல்லாரும் கைதட்டியே ரசிக்கலாம்.
தோளிலே பால் காவடி சுமந்து ஓடினேன், மேடு பாலங்கள் கடந்து ஆடினேன், அவன் ஆலயம் நுழைந்து சுமந்து ஓடினேன், மேடு பாலங்கள் கடந்து ஆடினேன், அவன் ஆலயம்.
அரோகரா.
உபதேசம் செய்து சுவாமி மலை ஆள்பவன் நீ, மாம்பழத்தில் கோபம் கொண்டு பழனி மலை ஆண்டவன் நீ, கொங்கு கடலோரமாக செந்தூரிலே வாழ்பவன் நீ, வள்ளி தெய்வ யானையுடன் தனிகை நாயகன்.
ப வ ச சரவண பவ சரவண பவ.
ஒரு பெரிய கைதட்டல கொடுத்துடலாம். குழந்தைகளை ஆசீர்வதிப்பதற்காக முனைவர் புலவர் ஐயா பாண்டியன் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
பக்தகோடி பெருமக்களை, குழந்தைகளுடைய கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் மாயாண்டி சாமிகளுடைய தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த குழந்தைகள் அனைவருமே அருமையான நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுத்தார்கள். சுமித்ரா அவர்களுக்கும் கரவோசை எழுப்பி நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் பாரதி இசை கல்விக் கழகத்தின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் தயாராக இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மாயாண்டி சாமிகளுக்கு கடமைப்பட்டவர்கள். அந்த குழந்தைகளை நமது ஒவ்வொரு குழந்தையாக வரிசையாக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
விழா குழுவின் சார்பாக கௌரவப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் எந்தவித எதிர்பார்ப்புகளுமின்றி மாயாண்டி சித்தர் கோவிலில் அற்புதமாக பரதத்தை நிகழ்த்தி கொண்டிருப்பவர்கள் பாரதி இசைக்கல்விக் கழக குழந்தைகள். உங்கள் கைதட்டல்களை நினைவு பரிசாக வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தைகளுக்கான புகைப்படங்களை மதி மீடியாவில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். 19ஆம் ஆண்டு குருபூஜை நிகழ்வினை சிறப்பாக விழா குழுவின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனை தொடர்ந்து பாரதி இசை கல்விக் கழகத்தினுடைய குழந்தைகளுக்கு நினைவு பரிசை கொடுத்து சிங்கம்புணரியை சேர்ந்த மதிப்பிற்கும் போற்றுதற்குரிய முனைவர் புலவர் பாண்டி ஐயா அவர்களுடைய கரங்களால் குழந்தைகளை கௌரவப்படுத்துகிறார்கள். அங்கிட்டு வாங்கிட்டு வாங்க.
கேமரா பாருங்க.
சிவகங்கை மண்ணில் உழவர் சந்தை அருகில் 13 ஆண்டுகளாக தொடர்ந்து கலை சேவையில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பாரதி இசை கல்விக் கழகம் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு, குழந்தைகளின் தனித்திறமைகளை அடையாளம் கண்டு அவர்களை மதிப்புமிக்க குழந்தைகளாக மாற்றி வருகிறார்கள் பாரதி இசை கல்விக் கழகம். சிவகங்கை மற்றும் காளையார் கோவிலில் கிளைகள் அமைத்து சிலம்பம் பல்வேறு நிகழ்வுகளை குழந்தைகளுக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார்கள். அற்புதமாக நடைபெற்று முடிந்த பாரதி இசை கல்விக் கழகத்தினுடைய பரதநாட்டியத்தினை சிறப்பு செய்தார்கள். கழகத்தினுடைய ஆசிரியர் பெருமக்கள் திருமதி சுமித்ரா யுவராஜ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கௌரவப்படுத்தப்படுகிறது. உங்கள் கைதட்டல்களை கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் கேமரா பாருங்க. கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
விழா பொருளாளர் அறக்கட்டளையினுடைய பொருளாளர் ஐயா அவர்களுக்கு ஐயா மரியாதைக்கும் போற்றுதற்குரிய முனைவர் புலவர் பாண்டி ஐயா அவர்களால் சிறப்பு செய்யப்படுகிறது. அதனை தொடர்ந்து
கேமரா பாருங்க.
ஐயா முருகன் ஐயா ட்ரஸ்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கௌரவப்படுத்தப்படுகிறது.
கேமரா பாருங்க.
ஆம், ராமச்சந்திரன் கவிஞர் பட்டிமன்ற பேச்சாளர் அவர்களுக்கு மாயாண்டி குடும்பத்தார் சார்பாக அவருக்கு பொன்னாடை போற்றி கௌரவி. ரொம்ப சிறப்பு. அன்பிற்கும் பாசத்திற்குரிய சாப்பிட குழந்தைகள் அனைவரும் பெற்றோர்கள் அவர்களை அழைத்து சென்று உணவு அருந்தும் இடத்திற்கு அழைத்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவினை கண்டுகளித்த பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பான எங்கள் குலத்தைத்துக் கொள்கிறோம். ஐயா பாண்டியன் ஐயா அவர்கள் வந்திருந்து இந்த விழாவினை சிறப்பித்து தந்தார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய மாயாண்டி சாமிகளுக்கும் மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்து கொடுத்த அருந்து வைக்குமாறு அங்கே சர்வ் செய்யக்கூடியவர்கள் ஏற்பாடு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.